ஒப்பற்ற பெருந்தலைவன் வந்து இந்த இடத்துல தான் தரையிறங்கினது.
தனக்கு ஒரு பொங்கல் பொங்க சொல்லி.
என்னதான் சொன்னாலும் இந்த
அம்மனை பார்க்க வந்துட்டு அந்த அம்மன் காட்சி கொடுத்து அம்மன்.
அம்பாளை வந்து வீட்டில் ஒரு ஆள் தான்.
கோயிலுக்கு வந்தா ஏன் சோறு கொடுக்கறத நினைக்கிறீங்க?
நாங்கள் கனடாவிலேருந்து வந்தோம்.
மூன்று புட்டு இருக்கு என்ன, ஒ- ஒடியல் புட்டு, குரக்கன் புட்டு.
முட்டையெல்லாம் சேர்த்து படைக்கக்கூடிய
முப்பதாம் ஆண்டு எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறப்பாம் பொங்கல். முறை மழை வந்து இந்த முறை மழை வந்து.
சுதுமலை அம்மன் கோயில், சுதுமலை ஸ்ரீ புவனேஸ்வரி தேவஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். ஒப்பற்ற பெருந்தலைவன் வந்து இந்த இடத்துல தான் தரையிறங்கினது அப்படின்ற விஷயம் இருக்குது. மூன்று தேர்கள் ஓடக்கூடிய மிக முக்கியமான அந்த மகோற்சவத்தினுடைய தேர் உற்சவம் இன்றைய நாள் நடக்குது. மெட்டல்லா கோயிலை விட நிறைய வித்தியாசமான விஷயங்கள். இந்த அம்மன் வெளியில வரைக்குள்ள வந்து இந்த பக்கமெல்லாம் பாருங்க, நிறைய படையல் செய்து கொண்டிருக்கிறோம். அதோட சேர்த்து இந்த முட்டையெல்லாம் சேர்த்து படைக்கக்கூடிய ஒரு பண்பாட்டுகள் சார்ந்து ஆரம்பத்துல இந்த கண்ணகி வழிபாடு, கண்ணகி ஒவ்வொரு இடங்களை தாண்டி வந்தது, இந்த இடத்துலையும் தங்கி போனதுன்னு சொல்லி நிறைய விஷயம் சொல்லப்படுது. கோயிலினுடைய உருவாக்கத்தோடு கோயில் இப்ப இருக்கக்கூடிய நிலைமையோடு வந்து பல்வேறுபட்ட புராண கதைகள், பல்வேறுபட்ட சம்பவங்கள் எல்லாமே சேர்த்து சொல்லப்படுது. அது மாத்திரமல்ல, இந்த வளாகத்துக்கு நிறைய கோயில் இருக்கு. முருகன் கோயில் இருக்கு, சிவன் கோயில் இருக்கு, அம்மன் கோயில் இருக்கு, வைர கோயில் இருக்கு, பின்னுக்கு சங்கடையாட்சி கோயில்னு சொல்லி ஒரு கணக்க கோயில் சேர்ந்துடக்கூடிய ஒரு வித்தியாசமான வரலாற்றோடு தொடர்பட்டிருக்கக்கூடிய இந்த கோயில்ல தேர் உற்சவத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாவற்றையும் இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். பவனி வருவதற்கு தயாராக மூன்று தேர்கள் இந்த பக்கமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இஞ்சாலையெல்லாம் புகமூட்டமாக இருக்கும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் பொங்கல் அந்த வரைகளை வந்து படையல் செய்வதற்குரிய அந்த ஏற்பாட்டு பணிகள்லாம் செய்து கொண்டிருக்கணும். நேற்று அல்லது இன்றைய காலையெல்லாம் சரியான மழை. போன முறையும் இதே மாதிரியான ஒரு காலநிலை தான் இருந்தது. அதை தாண்டி இவ்வளவு பேர் வந்து இந்த பொங்கல் வழிபாடுகள்லாம் ஈடுபடுகிறார்கள். இந்த புகைப்படத்தில் இருப்பது போன்ற அமைப்பில் கோயில் இன்னும் கொஞ்ச காலத்துல வேற இருக்கிறது. ஆனால் கோவிலுடைய முகப்பு இப்போது இப்படித்தான் இருக்கிறது. திருவிழா முடிஞ்சோடனே வந்து பாலசாவனம் எல்லாம் செய்து இந்த வழிபாடுகள் மூன்று தேர்தல்கள் தயாராக இருப்பதை போல பக்தர்கள் வழிபாட்டிலும் பல்வேறுபட்ட விஷயங்களுக்காக காத்திருக்கிறார்கள். சுதுமலை ஸ்ரீ புவனேஸ்வரி தேவஸ்தானம் ஒரு கம்பீரமான கோபுரத்தோடு இது இப்போது காட்சி தருகிறது. ஒரு வழிபாட்டில் மிகச்சிறப்பான ஒரு ஆலயமாக இருக்கிறது. முன்னுக்கெல்லாம் மலை போல நிறைய தேங்காய்கள், அம்பாளுடைய தேர் இந்த பக்கமாக இருக்கிறது. அதுபோல அம்பாள் தன்னுடைய புதல்வர்களோடு சேர்ந்த முருகன், பிள்ளையாருக்கு எல்லாருக்குமே வந்து சிற்ப தேர் ஒவ்வொன்றும் இந்த பக்கமாக தயாராக இருக்கிறது. உள்ளுக்கு வசந்த பூசையெல்லாம் நடக்குது. வசந்த மண்டப பூசை முடிந்ததுக்கு பிறகு அம்பாள் தேரில் ஆரோகணிக்கிற அந்த காட்சியை காண்பதற்கு ஏராளமானவர்கள் இந்த இடத்துல கூடுவார்கள்.
முட்டை முக்கியம்.
ஏன் முட்டையெல்லாம் படைக்கிற நீங்க?
அதான் தொன்று தொட்டு ஆதி காலத்துல இருந்தது இருக்கு.
அப்படியா?
ஓ.
வழிபாட்டிலும் ஒவ்வொரு விடயங்கள் முக்கியமாக கொள்ளப்படும். இங்கே இருக்கக்கூடிய இந்த வழிபாட்டு முறை, இந்த சுலகு மடை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம், அது நிறைய பேர் இந்த ஊர் சார்ந்திருக்கக்கூடியவர்கள், வெளியில இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இந்த பொங்கல் மடை பரவல் இந்த நடவடிக்கையெல்லாம் ஈடுபடுவார்கள். நிறைய முன்புற பகுதி அப்போதை காட்டியிருப்பேன். பாலசவனம் செய்து இந்த கோயில் கட்டினதுக்கு பிறகு இது போன்ற அமைப்பில் தான் இங்கே வர இருக்கிறது இந்த கோவில். இந்த பக்கமாக எல்லாம் உயர இருந்து பார்க்கிற போது எவ்வளவு பொங்கல் மடைகள் மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்றத பார்க்கக்கூடிய இருக்கும். ஏன்னா அவ்வளவும் நம்பிக்கை சார்ந்திருக்கக்கூடிய அந்த வழிபாட்டு முறைகள். தாய் தெய்வ வழிபாட்டில் வந்து இந்த கண்ணகி வழிபாடு ஆறுமுனாவுடைய காலத்துக்கு பிற்பாடு இந்த தாய் தெய்வ வழிபாடு, குறிப்பாக கண்ணகி வழிபாடு வந்து புவனேஸ்வரி அம்பாள் வழிபாடாக மாற்றம் பெற்றதாக எல்லாம் சொல்லப்படுகிறது.
நாங்கள் கனடாலேருந்து வந்தாங்க.
ஊர் தானா?
இணைவில் இணைவில் சுதுமலை.
ஆ ஆ இவாசுதமலையா?
நான் நான் வந்து வழிகிட்டு எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வழிகிட்டு நான் நான் வந்து செவன்டி எயிட் செவன்டி நைன் இங்கே வந்து பொங்கல் பார்க்க வந்தேன்.
எவ்வளோ காலத்துக்கு பிறகு ஊர்ல? ஆ
நான் இப்போ வந்து இங்கே பிறந்தவ வந்து இப்போ இப்போ வருஷத்துக்கு முன்னம் வந்து
முப்பது முப்பது வருஷத்துக்கு பிறகு வந்த இந்த இந்த இல்லை இல்லை
இப்போ இந்த ஊர் தான் வர்றீங்க.
பொங்கல் பொங்கலுக்கு இந்த முறை ரெண்டு மூணு வந்துட்டோம்.
வந்த நாங்கள் பொங்கலுக்கு பொங்கல் இந்த முறை தான்.
பொங்கலுக்கு இந்த முறை
அது என்ன பொங்குற தேர்ல அம்மன்? ஒரு கோயிலே நான் இப்படி பார்க்கலையா இங்க
ஒவ்வொரு ஆக்களும் ஒவ்வொரு நேர்த்தி தானே.
இவ்வளோ பேரும் சேர்ந்து பொங்குறது என்ன?
ஓ போன
இப்படியே நாலு மணி மூணு மணிக்கெல்லாம் வந்துட்டாங்களா எல்லாரும் நிறைய பேர். ஓ
ஆ ஆனால் சரியான மழை இல்லையா என்ன?
இன்றைக்கு இன்றைக்கு மூணு மணிக்கு ஆக்கள் எல்லாம் வந்து மழைக்கு நனைஞ்சு நனைஞ்சு பொங்கினவையா.
கணவரை கேட்டுறாங்க, எங்களையும் விரைச்சனவே நாங்கள் மழை பெய்ய தாங்கிட்டு போய் வெயிட் பண்ணி வந்தாங்களா. ஆமாம்,
உங்களோட பொங்கலாம் முடிஞ்சுது.
ஓ அங்கே சின்ன பொ நாங்கள் சின்ன பொங்கல் தான்
இப்போ முடி ஆயிரத்தி ரெடி ஆகுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த முட்டையெல்லாம் படைக்கிறேன்னு சொல்லுவாங்க, என்ன அது?
ஒரு. ஓ முட்டையும் படைக்கிறேன் மச்ச இப்போ
முட்டை முந்தி படைச்சது இப்போ கேட்டு
இப்போ சில சில பேர் படைக்கணுமோ?
படைக்கணுமோ சில படைக்கணுமா இல்லை
அது என்னதுக்குன்னு தெரியுமா? ஆ கண்ணையம்மன் தானே முதல் பின்னுக்கு தானே சங்கடையாச்சி தானே என்ன?
அம்மன் தானே முட்டை முந்தி படித்தேன் நான் கண்டு நான் முந்தி எனக்கு இப்போ ஒரு நாளைக்கு
இல்லை இப்போ பேருக்கு உள்ளுக்கு தேடி பார்த்தா பிடிக்கலாம்.
ஆ.
பாப்போம்.
சரி, சந்தோஷமா.
Thanks. ஓ.
வணக்கம்.
ஆ வணக்கம்.
வணக்கம்.
நான் உங்களை தான் சந்திக்கணும். நாங்கள் மாணிப்பதான் உங்களோட இது பார்க்குறேன்.
ஆ ஆ ஆ
நான் நான் london இல் இருக்கிறது. நாற்பது எண்பதாம் ஆண்டு எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறப்பு பொங்கலுக்கு வாரம்.
எண்பத்தி ரெண்டு பிறகு.
ஓ ஆனால் வந்திருக்கிறோம் சும்மா நேரில் மறுபடி தேருக்கெல்லாம் வந்திருக்கிறோம்.
ஆ ஆ
இன்றைய தான் பொங்கலுக்கு வந்திருக்கோம். தங்கச்சி ஆக்கள்.
அது என்ன ஒரு பொங்கல் அம்மன் வரைக்கும் இங்கே வித்தியாசமா?
ஆ இங்கே மட்டும் சரங்கள் அந்த காலத்துலேருந்து முந்தியெல்லாம் முட்டையெல்லாம் படைக்கிறாங்க.
இங்கே மட்டும்
இப்போ நிப்பாட்டிட்டாங்களா ரெண்டு மூணு வருஷமா?
இல்லை இருக்கு இருக்கு உள்ளுக்கு தேடி பார்த்தா கண்டுபிடிக்கலாம்.
இல்லை. ஆ அது ஒரு புதுமை தான். எண்பதாம் ஆண்டு புறம் நாங்கள் அப்படியே இடம்பெயர்ந்து போயாச்சு.
ஆ
அது பிறகு இன்றைக்கு ஒரு போன வருஷம் ஜோதிச்சோம் கூட இதெல்லாம் பார்த்து போட்டு பொங்க வேணுமெண்டு. அப்போ அது அதில் அதில் எல்லாம் படைக்கலை.
ஆ எங்கே போங்குறீங்க?
நேரம் கிடக்கு தானே, நேரம் கிடக்கு தானே.
சரி போங்க, வா, என்ன கிடக்குன்னு பார்ப்போம், போங்க. ம் ஒவ்வொரு விதமான சமையல் பொருட்கள், வழிபாட்டு பொருட்கள், படையல் பொருட்கள். சில பேர் சாம்பார், புக்கு அப்படி செய்வினம், கறிவேப்பினம், மோதகம், வடை இப்படியான விஷயங்கள் எல்லாம் சேர்த்து அந்த வழிபாடுகள் மேற்கொள்ளப்படும். எல்லாம் முடிச்சிட்டீங்க. இது என்ன இது புட்டு?
ஆ புட்டு மூணு புட்டு இருக்கு.
இது என்ன புட்டு?
என்ன ஒடியல் புட்டு, குராக்கன் புட்டு, மற்றது அரிசி புட்டாகும்.
ஆ ஆ அது என்ன புட்டெல்லாம் படைக்கிறது?
வச்சது அது முந்தைய அது காரணம் எனக்கு தெரியல.
ஆ
படைச்சு கொண்டு வரையணும். மிச்சம் இதெல்லாம் கிடக்கு. இனி அவள் வந்து தான் நான் கண்டிப்பாக செய்ய வேணும்.
ஆ நூறு லட்சம் வேணும்.
ஓ நினைச்சாலும் நாங்கள் இன்றைக்கு மழை பெஞ்சதால ஆறு மணிக்கு வந்தோம். நாங்கள் அப்படியே சனம் வந்துட்டு புற புற கூட வந்து நடந்து கொண்டு இருக்குது. நான் உங்களே சங்கரெல்லாம் சந்தி கொண்டு இருந்தேன்.
ஆ
அது வந்து அம்மனுக்கு அது ஒரு நேர்த்தி கடன். அதுக்காண்டித்தான் அவ தனக்கு ஒரு பொங்கல் பொங்க சொல்லித்தான் இப்படி செய்கிறது.
உங்களுக்கு தெரிஞ்ச எவ்வளவு காலம் அம்மா?
ஆ
உங்களுக்கு தெரிஞ்ச எவ்வளவு காலம் நடக்குது இது?
நான் வந்து இப்போ எனக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு வயதுல இருந்து
ஆ இங்கே வாரது. ஆ ஆ என்னென்ன படைக்கிறது நம்மளுக்கு?
நாங்கள் பிலாக்கா புட்டு, பொடியல் புட்டு, மரவள்ளி புட்டு, சோறுகள், கறி, எல்லா கறிகளும் புறம் புறம்பா சமைச்சு படைப்போம்.
ஆ படைச்சிட்டு அப்புறம் வீட்டை கொண்டு போறது
பிள்ளைகளுக்கு கொடுப்போம். கொடு கொடுத்துட்டு கொஞ்சத்தை எங்களுக்கு கொண்டு போவோம்.
ஆட்களுக்கு. ஏன் அப்படி செய்யறன்றே தெரியாது.
ஆ அது அம்மன், அது எனக்கு தெரியாது.
ஏன் அப்படி செய்யறன்றே தெரியாது.
அம்மன் இதுக்காகத்தான் எல்லாரும் தேர்களுக்கேக்க அவிக்கிறதுன்னு சொல்லுகிறோம்.
முட்டையும் படைக்கிறது இல்லோ?
அது இப்போ எல்லாம் விட்டாச்சு. ஓ,
முட்டை ஏன் அது முட்டை படைக்கிறது?
அம்மனுக்கண்டு மூன்று முட்டை படைக்கிறது இப்போ மிச்சம் படைக்க கூடாதுண்டா போல
ஆனா சில பேர் செய்யறீங்களா தானே.
இங்கே செய்யணுமா? நாங்கள் படைக்க.
உங்களுக்கு தெரிஞ்ச காலத்துல இருந்து இப்படிதான் நடக்குது என்ன?
ம்
சந்தோஷம் செய்கிறது. சரியாம்மா?
ஓமடி.
அம்மா சொல்லியிருக்கிறத போலதான் நம்பிக்கைகள் சார்ந்திருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள் நிறையவே இருக்குது. அப்படியான ஒரு சந்தர்ப்பமாக இருக்குது. வேற கோயிலில் இப்படி யாரும் பார்த்துறீங்கன்னு சொன்னா கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. சோலை போன்று இருக்கிற இந்த பகுதிக்குள்ள முழுவதுமே பொங்கல், மடை இப்படியான விஷயங்கள், அதுலேயும் சுலகு மடை, புட்டு இப்படியான விடயங்கள், நம்பிக்கைகள், வழக்காறுகள், வாழ்வியல் சேர்ந்ததுதான் வழிபாட்டு முறைகள். அப்படி ஒரு வித்தியாசமான வழிபாட்டு முறை இங்கே இருக்கிறது. ஏன் முட்டை படைக்கிறது என்ன?
அந்த காலத்தில் பேச்சியம்மன் இருந்ததாகவும் அதுக்காக இந்த முட்டைகள் படைக்கிறதாகவும் ஐதீகம்.
ஆ
அதோட வந்து அந்த கோழிகளுக்கு வந்து நோய் வரக்கூடாது என்றும் நேர்ந்து வைக்கிறது. தூக்கம் பண்ண நோய் வரதில்லை, அதுக்காக நேர்ந்து வைக்கிறதுன்னு சொல்லி இது வந்து எனக்கு தெரியுது.
ஓ ஓ
எங்கள் வீட்டில் வந்து பழைய ஆக்கள் சொன்னது, இப்போ சொன்னாக்கள் இல்லை, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆ ஆ அந்த மடை வைக்கிறதெல்லாம் வித்தியாசமான ஒரு முறை இல்லை. மற்ற இடத்துல தேர் வரைக்கும் அப்படிலாம் இல்லை தானே?
இது வந்து அம்பாளை வந்து வீட்டில் ஒரு ஆளை தான் பார்ப்பினோம் எல்லாரும். இது என்ன தனிப்பட்ட கருத்து, இது எனக்கு யாரும் சொல்லலை, நான் அப்படி யோசிக்கிறேன்.
ஆ ஆ
இப்போ தனிப்பட்ட ஒரு உறவாக எங்களுக்கு எல்லாம் காவலன்னு பார்க்கல. அப்போ அவள் வந்து இந்த நாளில் வந்து அவளுக்கு சமைச்சு சாப்பாடு கொடுத்து விதம் விதமாக புட்டை வச்சு விதம் விதமான பலகாரங்கள் செய்து சமையல் செய்து அம்பாளுக்கும் படைச்சு அதோட தாங்களும் உறவுகளோட வந்து கூடி நின்று செய்ய இது ஒரு கிராமிய திருவிழா தானே,
ம் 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 அது சந்தோஷமான நேரம் வேணும் ஒரு தேர் வாகி இந்த தேர்.
ஒரு அந்த சந்தோஷமான நேரம். ஆனால் இப்போ வந்து சொல்லிடணும்னு சொன்னால் முட்டை படைக்கக்கூடாது, முட்டை படைக்கக்கூடாது, படைச்சா அது குற்றம் பண்ண மாதிரி.
ஆ
இப்போ ரெண்டு வருஷமாக வந்து ஆலயத்தில் உள்ள அந்தணர்கள் வந்து அறிவிக்கணும்.
ஆ
அது சம்பந்தமாக விவாதிக்கணும். ஏன்னா பாரம்பரியங்களை மீறி கொண்டு வரைக்குள்ள ஒரு இனமே அழிஞ்சுவோம் இல்லோ.
அதான் அதான்
பாரம்பரியம் என்றது வந்து இன்றைக்கு நேற்று தோ தோன்றினதில்லை, எத்தனையோ வருஷங்கள் வருஷத்துக்கு முன்னே தோன்றின விஷயம்.
ம் ம்
அதில் வந்து ஒன்றையும் கை வைக்க கை வைக்க இப்போ தமிழினம் தமிழினமே இல்லாமல் போயிடுமென்று என்ன தனிப்பட்ட கருத்து.
இல்லாம போயிடும்.
பலரும் இப்படி தான் சொல்லினோம்.
ஆ
அதுக்கு மேலே நீ அந்த கடவுள் சக்தி அதெல்லாம் இந்த விஷயங்களை தீர்மானிக்கணும்.
தீர்மானிக்கும். ம் சரி. பாரம்பரியமாக கன விஷயம் செய்கிற நீங்கள் எல்லாத்தையும் விட்டு கொண்டு போறீங்க. என்ன நடந்தது?
இல்லை, அது என்ன பிரச்சனைனா நிர்வாகம் வந்து முட்டையை வச்சு வைக்கக்கூடாது அப்படி இப்படி என்று நிற்கணும்.
ஆ ஆ
அப்போ அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது இங்கே வந்து அது சரியான முறையில எல்லாம் நடக்கிறது. அதாலே அம்பாள் இதில் விரும்புகிறா இல்லை போல தெரியுது எங்களுக்கு.
உங்களுக்கு தெரிய எவ்வளோ காலம் படைக்கிறது?
நான் சின்னல இருந்து ஒரு எட்டு வயசுலேயே அவங்களுடைய அம்மா வந்து இங்கே செய்கிறவ, பத்து வயதுலேயே இப்போ நடுவே செய்து கொண்டு வாரம்.
அப்போ இருந்தே படைக்கிறது முட்டையெல்லாம்
ஓ, அப்போ முட்டை நண்டு எல்லாம் படைக்கிறது, நண்டெல்லாம் படைக்கிறவ சுலகில் அப்படியே நீலக்கார நண்டு அப்படியே விரிச்சபடி இருக்கு.
நண்டும் படைக்கிறது. ஆ பிறகு படிப்படியாக உடனே நிப்பாட்டி நிப்பாட்டி
படிப்படியாக நண்டு போன முறை முட்டை பறிச்ச வச்சவ போன முறத்துக்கு முதல் முறை. அப்போ போன முறை நிர்வாகத்தினர் சொல்லி வேறு கோயிலடியில் நின்றவ சொன்னவ முட்டை படைக்க வேண்டாம், ஐயர் வந்து இதை செய்ய மாட்டாருன்னு. அதால் முட்டையை நிப்பாட்டி போன முறையும் மழை, இந்த முறையும் மழை.
முட்டை நிப்பாட்டினோடய மழை
போன முறையும் மழை வந்தால் இந்த முறையும் மழை வந்து.
அதால தான்.
அப்படி என்றால் நீங்கள் எல்லாரும் கதைக்கணும்.
ஆ ஆ
நாங்கள் வைக்கிற ஒரு காலம் வேறு யாக்கள் வைக்கிறத நேத்திக்கு செய்கிறவ வைக்கிறது தானே.
ம்
நாங்கள் அப்படி முட்டை நேத்தி இல்லை, அவ புட்டும் சோறு சுலாகில் படை அஞ்சு பேர் ரெண்டா ஒரு வீட்டில் அஞ்சு சுலாகில் படைக்கிறது, பத்து பேர் ரெண்டா பத்து பேர் சுலாகில் பத்து சுலாகில் படைக்கிறது.
பத்து கிலோ படைக்கணும்.
அதான் எங்களோட பாரம்பரியமான முறை. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சுலாகில் படைக்கிறது.
எப்படி புதுமையான வாழ், எப்படி புதுமை ஆள்.
ஓ நல்ல. இப்போ இந்த முறையும் பாருங்க, இவ்வளோ கஷ்டத்துக்கெல்லாம் நாங்கள் எட்டு மணிக்கு வந்து எல்லாம் செய்யக்கூடியா இருக்குது எங்களுக்கு. என்ன எல்லாம் செய்து நான் நிறைவேற்றி போட்டோம். எட்டு மணிக்கு தான் வந்தேன் நான்.
ஆ ஆ
பார்த்தா எல்லோரும் அந்த சில அடுப்புகள் லீவாக இருந்தபடியாக அதெல்லாம் வச்சு நாங்கள் எல்லாம் முடிச்சு போட்டோம். எங்களை பாரம்பரியமான இப்போ சுவாமியை எதிர்பார்த்தோன்னு நிற்கணும் எல்லாரும்.
ஒரு பாரம்பரியமான விஷயம் என்ன? ஊர்க்காரர் மட்டும்தான் போங்கிறதா இல்லை?
இல்லை இல்லை, வெளியிடத்துலேருந்து வர இப்போ அதெல்லாம் குறைஞ்சி போச்சு.
ஆ
எல்லாம் வெளிநாடுகளண்டு வந்து வீட்டில் உதவி இல்லையண்டு வந்து இப்போ சில பேர் வந்து இந்த காசுகளை கொண்டு தங்களால் ஏழு ஆண்டு கொண்டு மடத்தில் கொடுக்கணும். அரிசி சாமானை தேர்லண்டு காய்ச்சி கொடுக்க சொல்லி அப்படியும் கன பேர் உங்களுக்கு தெரிஞ்சவை செய்யணும்.
ஆனால் இதில் செய்கிற ஒரு சந்தோஷம் என்ன?
ஓ, என்னென்னா இதில் செய்கிறா நல்லது. சில பேர் ரெண்டா தங்களுக்கு உதவி இல்லை, கஷ்டம், பிள்ளைகள் வெளிநாடு போட்டு இப்படி செய்யணும்.
ம் ம் ரெண்டாலும் நிறைய பேர் செய்திருக்கணுமே.
ஓ.
எங்கே வந்த நீங்கள் கேட்டேன்?
நாங்கள் சுதுமலை புவனேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு வந்துருக்கிறோம்.
அம்மனை பார்க்க வந்தீங்களா?
அம்மனை பார்க்கண்டே தேர் தான்.
அம்மனையா அம்மன்களையா?
அம்மனை பார்க்க வந்துட்டு அந்த அம்மன் காட்சி கொடுத்து அம்மன்களையும் பார்ப்போம்.
நீங்க என்ன கோயிலுக்கு தான் வந்தாங்க.
இவர் இப்ப நான் வந்த அப்புறம் தானப்பா நித்திரா எழுப்பி அவரை குளிக்க வாத்து குளிக்க வாத்து கொண்டா வேட்டி எடுத்து கொண்டு வந்து விட்டுருக்கிற ஆளை
உங்க ஒரு நல்ல பொறுப்பான ஆளுங்க என்ன சொல்றீங்க என்ன?
கொஞ்சம் திருத்தி எடுப்போம். நல்லபடியும் தானே. எங்கட பிடிகளை திருத்தி எடுக்க நாங்கள் வேற திருத்தி எடுக்கிறது.
தேர் திருவிழா அழித்தல் தொழிலை குறிக்கும் அந்த அடிப்படையில் வந்து முன்னுக்கு பறை முழங்க சுவாமி உள்ளுக்கு இடம்பெறக்கூடிய பூசை வழிபாடுகளுக்கு பிறகு ஆரோகணித்து வருகிறார்கள். முன்னே முருகனும் பிள்ளையாரும் வெளிவீதி வந்ததுக்கு பிறகு இப்போது அம்பாள் தேருக்கு ஆரோகணிக்கிற அந்த அற்புதமான காட்சி பெருந்திரளான மக்கள் மத்தியில இந்த அம்பாள் இப்போது வருகிறார். பாலஸ்தாபனம் செய்து இனி கோயில் வந்து இருந்தா இன்னொரு கொஞ்ச காலத்துக்கு திருவிழா இருக்காது. அந்த தெய்வீக திருக்காட்சியை கண்குளிர பார்ப்பதற்கான ஒரு நேரம். அழகுக்கு ஒவ்வாத வள்ளியாக அம்பாள் எழுந்தருளி கொண்டிருக்கிறார்.
இந்த வழிபாட்டில நான் அப்போதைய குறிப்பிட்டான், இந்த முட்டை படையல் என்பது மிக முக்கியமானது அம்பாளுக்கு. நிறைய பேர் அந்த படையலை செய்து வைத்திருக்கிறார்கள். என்னதான் சொன்னாலும் இந்த பாரம்பரியம், பண்பாடு, இந்த விஷயங்களை வந்து கை விட்டு கொடுப்பதற்கு யாரும் தயாராக இல்லை என்பதை முக்கியமாக இந்த சொல்லியிருக்கிறது. முருகனும் பிள்ளையாரும் முன்னே வருகிறார்கள். அம்பாள் பின்புறமாக இருந்து தேருக்காக ஆரோகணிக்கிற அந்த சம்பவம். முற்றும் முற்றும் பெரும் கூட்டத்தோடு இந்த தேருற்சவம் சிறப்பாக நடைபெறுகிறது என்பதுதான் முக்கியமான விடயம். பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் முன்னுக்கு அந்த தேர் இருக்குது. அந்த தேர்ல ஆரோகணிப்பதற்காக போகிறார்கள். திரும்புகிற திசையெல்லாம் பெரிய அளவில் இந்த படையல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது இன்னும் ஒரு சிறப்பு. வேறு எங்கேயாவது இப்படியான முறைகள் யாருமே பார்த்திருக்க மாட்டோம். பல்வேறு விதமான புட்டு வகைகள், அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கணுமோ அத்தனை சுளகுகள் எல்லாம் வைத்து இந்த படையல் செய்கிற அந்த முறை என்பது இங்கே இருக்குது.
அடே, கோயிலுக்கு வந்தாடா சாமி கும்பிடுங்கடா.
அண்ணா டாக்டர் சர்பத் பாக்குறார்.
ஆ ஏன் வாத்தா வா வாகக்கூடாதா?
டாக்டர் சர்பத் பாக்குறார். அங்க பாருங்க, அங்க பாருங்க, டாக்டர் சர்பத் பாக்குறார்.
வாகக்கூடாதா? ஆ
அங்க பாருங்க, வச்சிருப்பேன் வச்சிருப்பேன். வீடியோ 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 சர்பத் பாக்குறார்.
தம்பி, கோயிலுக்கு வந்தா ஏன் சோறு கொடுக்கறத நினைக்கிறீங்க? விநாயகருடைய தேர் புறப்பட ஆரம்பித்திருக்கிறது. அதை தொடர்ந்து முருகண்ட தேர், பின்னாக வந்து அம்பாளுடைய தேரும் பயணப்பட போகிறது. தேர் உற்சவம் அழித்தல் தொழிலை குறிக்கிறது. வருடத்துக்கு ஒரு முறை இந்த மகோற்சவ காலத்தில் நடக்கக்கூடிய இந்த காட்சி என்பது தெய்வீக திருக்காட்சியாக இருக்கும்.
குறிப்பாக இந்த தேரில் வந்து இந்த மண்டபப்படின்றது வித்தியாசம் வைப்பார்கள். நிறைய வாழைக்குலைகள் அதே மாதிரி பிளாக்காய் எல்லாம் வெட்டி படையலோடு ஒரு வித்தியாசமான வடிவாக இருக்கிறது. அதை விட வந்து இந்தியாவில எல்லாம் சுலகு மடை ஒவ்வொரு இடத்துலையுமே வச்சு வழிபாடுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள்.